எதிலும் ஒரு சிந்தனை, ஒரு பக்குவம், ஒரு நேர்கோடு, ஒரு பேலன்ஸ் இந்த வாழ்க்கையை கரெக்டாக கொண்டு போனோம்னாக்கா தேக ஆரோக்கியம் இருக்கும். விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பேலன்ஸ் பண்ணுறவங்க நீண்ட ஆரோக்கியத்தோடு வாழ்ந்துட்டுருப்பாங்க. உடம்பு நரம்போடு பின்னி பிணைந்து, சதையோடு பின்னி பிணைந்து, மூளையோடு பின்னி பிணைந்து, உயிராற்றலோடு இருந்து அந்த விந்து நாதத்தை கொடுக்கும் அந்த உடம்பை நம்ம கரெக்டான அளவோடு கொண்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா பதமாக இருக்கும். விந்து நாதத்தை சேமிக்கும் முறை, அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதுதான் விந்து கெட்டவன் நொந்து கெட்டான்னு சொல்கிறதுக்கு காரணம். இன்றைக்கி 50 வயசு, 40 வயசு, 35 வயசுலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்டாக ஒரு ஹார்ட் அட்டாக், ஒரு பிளாக்கு, அதேமாதிரி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கெலாம் இது காரணம் என்ன? இதெல்லாம் நெறியற்ற நெறிமுறை இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறதுனால தான். வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. அதாவது விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது எதிலும் ஒரு சிந்தனை, ஒரு பக்குவம், ஒரு நேர்கோடு, ஒரு பேலன்ஸ் இந்த வாழ்க்கையை கரெக்டாக கொண்டு போனோம்னாக்கா தேக ஆரோக்கியம் இருக்கும். அப்போது விந்து விட்டவன் நொந்து கட்டான் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய ஒரு பழமொழி உண்டு, அதுக்கு பெரிய ஸ்டோரி உண்டு. பட் இருந்தாலும் நம்ம சித்தர்கள் எதுக்காக அதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஒரு வாழ்க்கையில் ஒரு நெறிமுறை உண்டு. அந்த நெறிமுறைக்கு என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கனாக்கா அழகான ஒரு வரியாகவே சொல்லியிருக்காங்க. நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன 2 2 அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதை பேலன்ஸ் பண்ணுறவங்க நீண்ட ஆரோக்கியத்தோடு வாழ்ந்துட்டுருப்பாங்க. எந்த நொந்து கெட்டு போகாமல் நம்ம வெந்த சாதம் எப்படி பசிக்காகுமோ, நம்ம வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி கொடுக்குமோ, அந்த மாதிரி உடம்பு எனர்ஜியாக இருந்துக்கிட்டே இருக்கும், ரீப்ரொடக்ஷன் நல்லா இருந்துகிட்டே இருக்கும், கடைசி காலம் வரைக்கும் கலவி காலம் இருக்கும், இன்பம் வந்து எப்பொழுதுமே சொருகி நிற்கும். இந்த விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு கேணியில் ஒரு சுரப்பு இருக்குங்கிறதுக்காக நம்ம வாளி போட்டு மொண்டுக்கிட்டே இருந்தோன்னு கேட்டிங்கன்னா சீக்கிரம் வத்திரும். ஊற விட்டு ஓர விட்டு எடுத்திங்கன்னா தான் அது நிற்கும். இதை தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு உடம்பு நரம்போடு பின்னி பிணைந்து, சதையோடு பின்னி பிணைந்து, மூளையோடு பின்னி பிணைந்து, உயிராற்றலோடு இருந்து அந்த விந்து நாதத்தை கொடுக்கும் அந்த உடம்பை நம்ம கரெக்டான அளவோடு கொண்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா பதமாக இருக்கும். அது சதமாக உங்களுடைய வாழ்க்கை 100 வயசு வரைக்கும் கொண்டு போகும் சதம். இந்த சதத்தை முடித்து நம்ம பதத்தை முறித்து கொண்டோம் என்றால் வதமாகி வதங்கி வாடி விடுவோம். இதுதான் விந்து விட்டவன் நொந்து கெட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது நம்மளுடைய ஆணாக இருக்கப்பட்டவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாட்டில் அதுவும் மிதமாக இருந்து கொண்டு போனால் என்றால் நன்றாக இருக்கும் வாழ்க்கை. ஸோ இதைத்தான் வந்து அழகாக சொல்லி விருந்துட்டுருக்காங்க. நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2ன்னு சொல்லியிருக்காங்க. காரணம், ஒரு நாளைக்கு 2 தடவை ஒரு மனிதனாகணும் மோஷன் போகணும், காலை மாலை. அப்போ தான் உடம்பு சூப்பராக இருக்கணும். அந்த 2.
வாரம் இருமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இருமுறையுமே பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். அதில் கூட பாருங்கள், அது அழகாக சொல்லியிருக்காங்க. ஆண்கள் வந்து எப்போ குளிக்கணும்னாக்கா புதன் சனி. பெண்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு டைம் கொடுத்துருக்காங்க செவ்வாய் வெள்ளி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல் கூறுகள், அவங்களோட அம்சங்கள், அதேமாரி தசாபுத்திகள், இப்படி பல விஷயங்களுக்கு அடங்கி தான் அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. ஏன்னா உடல் சூடு தான் அனைத்திற்கும் காரணம். அந்த சூடை எப்படி பேலன்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். ஆண்களுக்கு இந்த நாளில் கரெக்டாக இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி கணக்கு போட்டிருக்காங்க. மாதம் இருமுறை நம்மளுடைய செக்ஸ், அதாவது திருமணமானவர்கள் கலவியல் வந்து மாதம் 2 முறை தான். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கோப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் இருமுறை கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா இது கடைசி காலம் வரைக்கும் நீங்கள் இன்பத்தோடு வாழலாம். எதை நீங்கள் பிடிச்சி இருக்கீங்களோ, எதை விரும்பி இருக்கீங்களோ, அந்த கலவியல், அந்த அன்பு, பண்பு, பாசம், காமம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட குறையாமல் அவங்களோட உடம்பு கெட்டு போகாமல் கடைசி வரைக்கும் உங்களுக்கு வந்து அது வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஊறி வரும், பூரித்து வரும். இதுதான் மாதம் 2. அடுத்தது வந்து வருடம் இப்படி சொல்லட்டுமா? அதாவது வருடம் 2. இந்த 2 முறையும் பார்த்திங்கன்னா 6-6 மாதத்துக்கு பேதி எடுக்கணும், வயிறை க்ளீன் பண்ணணும். குடல் சுத்தம், உடல் சுத்தம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு வருஷத்தில் நம்ம 2 வாட்டி பேதி எடுக்கணும். ஒரு 6 மாதம், அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் வயிறை க்ளீன் பண்ணியே ஆகணும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அப்படி. அந்த காலத்தில் நல்ல சாப்பாட்டுக்கே அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சாப்பிட்றதெல்லாம் கெட்ட சாப்பாடு, உருப்படியான சாப்பாடு கிடையாது, நல்ல தண்ணி கிடையாது, நல்ல எண்ணெய் கிடையாது. அப்போ எப்படி இருக்கணும்? இதை மட்டும் நம்ம கடைப்பிடித்தோம் என்றால் வியாதியே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்காக சொன்னாங்க. அதேமாரி விந்து நாதத்தை சேமிக்கும் முறை, அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதுதான் விந்து கெட்டவன் நொந்து கெட்டான்னு சொல்கிறதுக்கு காரணம். எல்லோரும் சொல்லியிருக்காங்க, ஐயோ 2 மாதத்துக்கு 2 தடவை தானா அப்படின்னு தோணும். ஆனால் இப்படி இருந்தால் வாழ்க்கை சதம். மற்றபடி பார்த்திங்கன்னா சதம் இல்லை, அது வெறும் வதம். அதுதான் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் நீண்ட காலம் வேண்டும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பொன் முட்டை விடுற ஆற்ற கழுத்தை இருக்கிற மாதிரி நம்ம கண்ட நேரத்தில் நம்ம வந்து செக்ஸ் வச்சுக்கிறது, அதைத்தான் சொல்லி வைக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஏன் அந்த காலத்தில் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க, நொறுங்க தின்னு 100 வயசு வாழ்ந்தாங்க. அதேமாரி சிறுங்க வைத்து கரெக்டாக இந்த மாதிரியான ப்ராசஸில் போனவங்க 100 வயசு வாழ்ந்திருக்காங்க. ஸோ அப்போது எல்லாமே ஒரு இணையான ஒரு இயக்கத்திற்கு வருகிறது, பக்குவத்திற்கு வருகிறது. அப்போது அடக்கி ஆள வேண்டும், காமம் அடக்கி ஆள வேண்டும். அது வந்து மாதம் இருமுறை. ஸோ அப்போது அது உடம்பு நல்லா இருக்கும். ரத்தத்தை சுண்டி தான் உங்களுக்கு வந்து நாதமாக வருது. ரத்தம் ஒரு உடம்புல சுண்ட ஆரம்பிச்சிச்சுனாக்கா உங்களுக்கு வயதாகி தோற்றம் வந்துடும். நீங்கள் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா 50-60 வயசில் இளமையாகவே இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களோட பேலன்சிங் இருந்துச்சு, அந்த கட்டுப்பாடு இருந்துச்சு. ஸோ அந்த அதே கட்டுப்பாடு தான் இப்போயும் அவங்க வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. வருங்காலமே, வரும் இளைஞனே, வரும் காலத்தில் இந்த மாதிரியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு போனீங்கன்னா நீங்கள் இன்னும் அதிகமாக நாள் வாழ்வீங்க. இன்றைக்கி 50 வயசு, 40 வயசு, 35 வயசுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்டாக ஒரு ஹார்ட் அட்டாக், ஒரு பிளாக்கு, அதேமாதிரி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்குலாம் இது காரணம் என்ன?
இதெல்லாம் நெறியற்ற நெறிமுறை இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறதுனால தான். அதனால தான் இந்த விந்து விட்டான் நொந்து கெட்டவங்கிறதுக்கு பெரிய ஒரு கதையே இருக்குது, ஒரு வேறு பழமொழியும் உண்டு. நான் இந்த நம்மளுடைய சித்தர் சொன்னதோடு இணைத்து சொல்கிறேன். அதுக்கெலாம் ஒரு பெருசான ஒரு கதை, அதை புரிஞ்சுக்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப நாள் பேச வேண்டியிருக்கும். அதனால தான் ரொம்ப ஷார்ட்டாக இந்த நாள் கணக்கை சொல்லி மாத கணக்கில் சொல்லி முடிச்சிருந்தாங்க. இப்போ உடல் ஆரோக்கியம், மூளை ஆரோக்கியம், அதேமாரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கல்யாணம், ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோம், குழந்தை குட்டியோடு இருக்கோம், சந்தோஷத்தோடு இருக்க வேண்டியதுக்கு தான் இந்த நெறிமுறையோடு இருக்க சொல்லி நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இதுக்கான அர்த்தம் கேட்டிருக்கீங்க. அர்த்தம் வந்து பார்த்திங்கனாக்கா பல அர்த்தங்கள் உண்டு. அதில் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒருத்தனுக்கு ஒருவர் திங்கிற அப்படின்னு எடுத்துக்கலாம், கரெக்டாக செக்ஷுவல் வச்சுக்கணும்னு சொல்லலாம், அதேமாதிரி நிதானம் இன்னும் சொல்லலாம். ஆக எவ்வளோ காரணங்கள் இருக்கிறது. ஆனால் நம்ம நேர்த்தியோடு நம்பிக்கையோடு வாழ்ந்த காலங்கள் வந்து எண்ணிக்கை அதிகமாக்க வேண்டுமென்றால் நம்மக்கிட்ட இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் இந்த மாதிரி டோனில் அழகாக கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சில பேர் வந்து மாதத்தில் 2 முறையாக எங்கள் வீட்டிலலாம் எல்லாம் வந்தாக்கா என்னமோ நான் என்னமோ தள்ளி போகிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஒருத்தர் கேட்குறார், இது மாதிரி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா என்ன ஒதுங்கி ஒதுங்கி போகிறீங்க? இல்லைப்பா ஞானிகள்லாம் சொல்லியிருக்காங்க 2 நாள் தான் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வந்து ஊர் உலகத்துலலாம் அப்படி இருக்காங்கன்னா ஊர் உலகத்தில் இருக்கிறவங்களெல்லாம் நம்ம பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கை போய்விடும். இதான் எந்த இடத்துக்கு போனாலும் இந்த வாய்ப்பாடு கணக்கோடு இருக்கும், அவ்வளோதான். ஆக நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய விந்துநாதம், நம்மளுடைய உயிர் சத்து, அதை வீணாக்காமல் எப்படி தண்ணியை வீணாக்குறோமோ ட்ரை ஆகிடுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணியை வீணாக்குனாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு பார்த்திங்கன்னா வறட்சி வர ஆரம்பிச்சிச்சு. அதேமாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் வறட்சி வந்துடக்கூடாது. அதுக்கு இந்த படிப்பினை நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சதை படித்தோம் என்றால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கலாம். நம்ம நொந்து கெடக்கூடாது. ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம பொங்கி வரக்கூடிய பொங்கல் மாதிரி இருக்கணும், இனிப்பாக இருக்கணும், அந்த பொங்கல் சந்தோஷமாக இருக்கணும். எப்படி ஒரு பொங்கல் நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு திருவிழாவாக இருக்கும், அந்த மாதிரி தான் வாழ்க்கை திருவிழாவாக இருக்க வேண்டும். திரு அப்படிங்கிறது வந்துட்டு 3 வகையான முத்து. இந்த 3 காலமும் உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே எழுதி வைத்த உண்மைதான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.